எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் இரண்டு, வகுப்பு ஐந்து, அலகு ஐந்து, உழவுப் பொங்கல். பயிற்சி எண் ஐந்து புள்ளி ஒன்று. தொடர்களை படிப்பேன், தொடர்ந்து எழுதுவேன்.
முத்து இயற்கை மீது ஆர்வம் கொண்டவர். பல்வேறு வகையான தாவரங்களை தன் தோட்டத்தில் வளர்த்து வந்தார். அவர் மகன் கபிலன் ஒரு நாள் கை நிறைய கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, கம்பு போன்ற தானியங்களை எடுத்து வந்தான். தன் அப்பாவிடம் விதைப்பந்து செய்வதற்கு உதவுமாறு கேட்டான். அப்பாவும் அவனும் தோட்டத்து மண், தண்ணீர், எரு போன்றவற்றை கலந்து தானியங்களை சேர்த்து விதைப்பந்து செய்தனர். அதை வெயிலில் நன்கு காய வைத்து. இதுக்கப்புறம் என்ன எழுதணும்னு குட்டிச்சலங்களா சிந்திச்சிட்டீங்களா? தொடர்களை படிச்சு தொடர்ந்து இந்த இடத்துல நீங்க எழுதணும். எழுதுவீங்க தானே? எழுதக்கூடிய அனைத்து குட்டிச்செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும். முத்து இயற்கை மீது ஆர்வம் கொண்டவர். பல்வேறு வகையான தாவரங்களை தன் தோட்டத்தில் வளர்த்து வந்தார். அவர் மகன் கபிலன் ஒரு நாள் கை நிறைய கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, கம்பு போன்ற தானியங்களை எடுத்து வந்தான். தன் அப்பாவிடம் விதைப்பந்து செய்வதற்கு உதவுமாறு கேட்டான். அப்பாவும் அவனும் தோட்டத்து மண், தண்ணீர், எரு போன்றவற்றை கலந்து தானியங்களை சேர்த்து விதைப்பந்து செய்தனர். அதை வெயிலில் நன்கு காய வைத்து. இதுக்கப்புறம் என்ன எழுதணும்னு குட்டிச்சலங்களா சிந்திச்சிட்டீங்களா? தொடர்களை படிச்சு தொடர்ந்து இந்த இடத்துல நீங்க எழுதணும். எழுதுவீங்க தானே? எழுதக்கூடிய அனைத்து குட்டிச்செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.